ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களாகிய நம்மளுக்கு இருக்கிற பிக்கெஸ்ட் வெப்பன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டு உரிமை. ஸோ நம்ம நாட்டில் மட்டுமே கிடையாது, உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே வந்து மக்களால் ஓட்டு போட்டு தான் ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அரசியல்வாதிகளோ ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ நம்ம ஓட்டு போட்டால் தான் இங்கே வந்து ஒரு பெரிய சேஞ்சே கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படிதான் காலங்காலமாக நம்மளும் நினச்சி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். ஸோ எலெக்ஷன் அப்படின்னு வந்த உடனே ஒரு கட்சி வந்து சொல்லும், நான் வந்து டிவி தரேன். இன்னொருத்தர் வந்து இல்லை நான் வந்து வாஷிங் மிஷின் தரேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இன்னொருத்தர் வந்து நான் 100 ரூபாய் தரேன், இன்னொருத்தர் வந்து நான் 200 ரூபாய் தரேன். இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து பல விஷயங்கள்ல வந்துட்டு பிச் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் வந்து எதையுமே யோசிக்காம, அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க நல்லது பண்ணாங்களா கெட்டது பண்ணாங்களா, இல்லை இவங்க நல்லவங்களா இல்லை இவங்க கெட்டவங்களா அப்படிலாம் யோசிக்காம கொஞ்சம் என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு பிடிச்சவங்க இருந்தால் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது, இல்லை நாங்கள் குடும்பமாக எப்பயுமே இந்த கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளட்டுடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டு போடுறது. இல்லாட்டி வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஊர் சைட்லலாம் பேசுவாங்கல்ல, ஜெயிக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், இந்த கட்சி தான்ப்பா ஜெயிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது முடிஞ்சதுக்கு அடுத்து இன்கேஸ் அந்த கட்சி ஜெயிச்சிருச்சுன்னா வேற சொல்லுவாங்கல்ல, நான் ஓட்டு போட்டதுனால தான் அந்த கட்சியே ஜெயிச்சது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஓட்டை எதுக்கு போடுறோம், எப்படி போடுறோம், இதனால நம்மளுக்கு என்ன இம்பாக்ட் ஆக போகுது அப்படின்னு எதுவுமே யோசிக்காம தான் முக்காவாசி பேர் நம்ம வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுவும் எஸ்பெஷலி இதனால நம்மளுக்கு என்ன இம்பாக்ட் அடைய போகுது நம்ம சுத்தமா யோசிக்கிறதே கிடையாது. ஆனா ஆட்சி அமைஞ்சதுக்கு விலைவாசி ஏத்திட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இவங்க இது சொன்ன மாதிரி இது செய்யல அப்படின்னு போராடுறதும் கத்துறதும் தான் மக்களாகிய நம்ம எப்பயுமே செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இதனால அரசியல்வாதிகள் நிறைய தவறுகள், திருடுகள் இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா முத முறையா இப்போ நம்ம நாட்டிலேயே அதுவும் ஒரு அரசியல்வாதியே வந்து சொல்றாரு, நம்ம ஓட்டெல்லாம் திருடப்படுது, நம்ம நினைக்கிற மாதிரி நீங்களும் நானும் சேர்ந்து ஓட்டு போடுறதுனாலதான் இங்க இவங்க இருக்காங்க, இந்த சேஞ்சஸ்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறோம்ல, அப்படி கிடையவே கிடையாது, உங்க ஓட்டெல்லாம் திருடப்படுது அப்படின்னு ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்காரு. வேற யாரும் கிடையாது, நம்ம இந்தியன் அப்போசிஷன் லீடர் ராகுல் காந்தி தான் வந்து இந்த பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதாவது இந்தியால எல்லா எலெக்ஷன்லயும் ஓட்டு திருடப்படுது, அதுவும் ஒரு 5 வகையில வந்து ஓட்டு திருடப்படுது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இன்னைக்கு நம்ம ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, அப்படி அவர் இன்னும் யார் மேல இந்த அலிகேஷனை வைக்கிறாரு அப்படின்றதான் வந்து நீங்க நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அரசியல்வாதி மாதிரி அரைகுறை வேலை செய்யாம மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிருங்க. Subscribe பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ உதாரணத்துக்கு நம்ம சேனல் பேர் எடுத்துக்கலாமே, People Power, மக்கள் சக்தி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அந்த மக்கள் சக்தி தான் வந்து ஓட்டு. ஸோ நம்ம ஓட்டு கரெக்டாக போட்டால் தான் ஒரு நல்ல ஆட்சி அமையும். ஆனால் அது கிடையாது, இங்கே ஓட்டு திருடப்படுது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆகஸ்ட் 7 ராகுல் காந்தி காங்கிரஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறாரு. ஸோ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னா பேசிக்காக அரசியல்வாதிகள் எப்படி ஒரு 4 மைக் இருக்கும், ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க, கேள்வி கேட்பாங்க. இல்லை அது முன்கூட்டியே வந்து ஜேர்னலிஸ்ட் சொல்லி கொடுத்து இதுதான் கேட்கணும் அப்படின்னு கூட அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த தடவை ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் போடுறாரு. அதாவது இந்தியால எப்படி ஓட்டு திருடப்படுது, இந்தியால ஒரு 5 வகையா வந்து ஓட்டு திருடப்படுது அப்படின்னு ராகுல் காந்தி வந்து ஒரு பெரிய ஷாக்கிங் அலிகேஷன் வைக்கிறாரு. இதுக்கு மேல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனும் ஆளுங்கட்சியும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஸோ இவங்க 2 பேர் தான் சேர்ந்து இந்த வேலையை வந்து செய்யறாங்க அப்படின்னு. ஸோ ஆக்சுவலா இதை சிம்பிளா பார்த்தா இந்த டாபிக்கை அவுட் அண்ட் அவுட் அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவரா ஆளுங்கட்சி மேல வந்து சொல்றாங்க, ஒரு தோத்த அரசியல்வாதி ஒரு ஜெயிச்ச அரசியல் கட்சி மேல வந்து இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா காலங்காலமா வந்துட்டு இது வந்து எல்லாருமே சொல்றதுதான். ஏன் இன்ஃபேக்ட் வந்துட்டு இந்த நிறைய அரசியல் நிகழ்வுகள்லாம் கூட நடந்திருக்கு. அதாவது ஆளுங்கட்சி நினைச்சா வந்து பை எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் சொல்றதை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஸோ நான் இப்ப தெளிவா சொல்லிடுறேன், நம்ம வந்து இவருக்கு சப்போர்ட்டா, அதாவது காங்கிரஸோ இவங்களுக்கு சப்போர்ட்டாவோ இல்லை பிஜேபிக்கு எகெயின்ஸ்டாவோ அந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே பேசவே போறது கிடையாது. நம்ம எந்த அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிக்கலாம் போறது கிடையாது. நம்ம இங்க பார்க்க போறது என்ன அப்படின்னா, இவர் சொன்ன மாதிரி ஒருவேளை உண்மையாலுமே நம்ம ஓட்டு திருடப்படுறதா அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்ப சொன்ன இல்லையா, இவர் 5 வகையில திருடப்படுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த 5 வகை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஓட்டு வந்து திருடப்படுதுன்னா நீ சொல்றப்பா அப்படின்னு கேட்கலாம்ல, அப்ப அதுக்கு ப்ரூஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை தான். ஸோ ராகுல் காந்தி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, 2024 பெங்களூர் சென்ட்ரல் லோக்சபா எலெக்ஷன், அதாவது பெங்களூர் மத்திய தொகுதியோட லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை எடுத்து தான் வந்துட்டு இவங்க வந்து இன்வெஸ்டிகேட், அதாவது காங்கிரஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது எப்படி நம்மளுக்கு வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸோ கருத்து கணிப்போ எல்லாமே எங்களுக்கு ஃபேவரா இருக்கு, ஆனா ரிசல்ட் வரும்போது வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஷாக்ல தான் வந்துட்டு நாங்கள் இந்த இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிச்சோம். அதுவும் அந்த எலெக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து மித்த சுத்தி இருக்கிற எல்லா சீட்டுமே ஜெயிச்சது, ஆனா அந்த ஒரு இடத்துல மட்டும் தோத்தாங்க. ஸோ அதனால அந்த ஒரு தொகுதியை பிக் பண்ணி தான் வந்துட்டு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆனதை வந்து ராகுல் காந்தி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டியூன்சில தான் இந்த ஓட்டு தெஃப்ட் வந்து நடந்திருக்கு. இதை தான் நான் வந்து எக்ஸாம்பிளா இன்னைக்கு காட்ட போறேன். அதுவும் 5 வகையில நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஸோ இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மொத்தம் இந்த ஒரு தொகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதியில வந்துட்டு ஒரு 6 இடம் சேர்த்தது தான் இந்த ஒரு தொகுதி அப்படின்னா, 5 இடத்துல காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 80,000 ஓட்டுக்கு மேல லீடிங்ல இருக்காங்க. ஆனா இந்த ஒரே இடத்துல பிஜேபி கிட்டத்தட்ட 1,14,000 ஓட்டு வாங்கி இவங்களை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு, எப்படி இந்த ஒரே இடத்துல வந்துட்டு இவங்க 1,14,000 ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இன்வெஸ்டிகேஷன் நாங்க பண்ணும் போதுதான் இந்த மாதவபுரா அப்படின்னு பிஜேபி இந்த இடத்துல வாங்கின அந்த 1,14,000 ஓட்டு இல்லை, கிட்டத்தட்ட 1,00,250 ஓட்டு வந்து போலியான ஓட்டுகள் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி ஒரு அலிகேஷன் போடுறது.
திருப்பி இதை வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆளுங்கட்சி மேல ஒரு பழி போடுற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா இதுக்கு இவர் கொடுத்த எவிடன்சஸ் எப்படின்னா ஒன்னு ஒன்று ஒரு ஒரு எவிடன்ஸை வந்து கொடுத்திருக்காரு. இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷனோட அபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதான் இன்னும் பெரிய ஷாக்காவே இங்க இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 11,000க்கும் மேல வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்ன ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்ப நான் வந்து மதுரையில இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மதுரையில ஒரு இடத்துல, அதாவது எனக்கு நான் இருக்கிற என்னோட ஏரியா ஏதோ அங்கதான் ஓட்டு இருக்கும் இல்லையா? பட் ஆனா மதுரையிலேயே வந்து எனக்கு ஒரு 5 இடத்துல என் பேர்ல வந்து ஓட்டு இருந்தா யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, ஆதித்ய ஸ்ரீவஸ்தவா அப்படின்னு ஒருத்தரோட பேரை எடுத்து அந்த எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் டாக்குமெண்ட்ல இருக்க அவரோட பேரை எடுத்து காட்டுறாரு. ஸோ அந்த ஒரு பர்சனுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து மும்பையில ஓட்டு இருக்கு, யூபியில ஓட்டு இருக்கு, அதே மாதிரி வந்து கர்நாடகால ஓட்டு இருக்கு, புனேல ஓட்டு இருக்கு. ஸோ இப்படி நிறைய இடத்துல இந்த ஒரு பர்சனுக்கே ஓட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 11,000 பேர் வந்து இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. So second, fake or non existent voters, அதாவது அந்த ஆட்கள் போலி இல்லை, அந்த ஆட்களே இல்லை அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட 40,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் திருப்பி அவர் வந்துட்டு அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவோட எலக்டரல் ரோல்லாம் எடுத்து காட்டுறாரு. அதுல இருக்க ஒரு சில பேரோட வீட்டு நம்பர் பார்த்தோம்னா டோர் நம்பர் 0, அப்பா பேர் பார்த்தோம்னா இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் இருக்கு, அதாவது ABCD XYZQ இப்படிலாம் வந்துட்டு பேர் வச்சு இவங்க ஒரு ஆட்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அட்ரஸ் இருக்கு அப்படின்ற பேர்ல இவங்களுக்கு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 40,000 பேர் இந்த மாதிரி வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இன்னொன்னு, இதுதான் பெரிய ஷாக்கா இருக்கு. அடுத்து மூணாவதா பல்க் ஓட்டர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் ஒரே அட்ரஸ்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 10,000 பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது அதுக்கு ஒரு உதாரணமா அவர் வந்து என்ன சொல்றாரு, நம்மளே இப்ப சும்மா எடுத்துக்கலாமே. ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் 8 விவேகானந்தர் குறுக்கு சந்து அப்படின்னா அந்த நம்பர் 8 விவேகானந்தர் குறுக்கு சந்துல கிட்டத்தட்ட 80 பேரோட அட்ரஸ் அந்த ஒரு அட்ரஸா தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு பெரிய அலிகேஷனை வந்து அவர் வந்து வைக்கிறாரு. ஸோ இதை நாங்கள் விசாரிக்க போனப்ப எங்களோட ஆட்களை வந்து அங்க இருந்தவங்க வந்து அடிச்சு அனுப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நாலாவதா கிட்டத்தட்ட ஒரு 4,000 பேருக்கு வந்துட்டு போட்டோஸே இல்லை. அவங்க எலெக்ஷன் இதுல பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம போட்டோ, நம்ம பேரு, நம்ம அட்ரஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு போட்டோஸே இல்லை. ஆனா அவங்களையுமே வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு போட விட்டுருக்கு. இது ஒரு எலக்டோரல் ரோல் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுத்து அவங்களும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அஞ்சாவதா வந்து என்னன்னா, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இதை தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபார்ம் 16 அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் போடுவாங்க. அதாவது 18 வயசுல இருந்து 23 வயசுக்குள்ள இருக்கிற அவங்க ஓட்டு போடுவாங்க. ஸோ அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 33,000க்கு மேல வந்துட்டு ஒரு 60 வயசுல இருக்கவங்க, 70 வயசுல இருக்கவங்க, அந்த மாதிரி 80 வயசுல இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா சகுந்தலா ராணி அப்படின்ற ஒரு அம்மா 2 தடவை ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது சகுந்தலா ஃபர்ஸ்ட் நேம், சர்நேம் வந்து ராணி அப்படின்னு சொல்லி ஒரு தடவை ஓட்டு போடுறாங்க, இன்னொரு தடவை சகுந்தலா ராணி அப்படின்னே சொல்லி ஓட்டு போடுறாங்க. ஸோ ஒரு ஆள் இந்த மாதிரி மல்டிபிள் ஓட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அலிகேஷன், அதாவது ஆளுங்கட்சி மேலேயும் சரி எலெக்ஷன் கமிஷன் மேலேயும் சரி இவர் வந்து வைக்கிறார். இது எல்லாத்துக்குமே மேல இன்னொரு பெரிய ஷாக்கிங் விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரால நடந்து முடிஞ்ச எலெக்ஷனுக்கு முன்னாடி கடைசி 5 மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 5 கோடி பேரை வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் மகாராஷ்டிரா எலக்டோரல் லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க. கடந்த 5 வருஷத்துல கூட மகாராஷ்டிரால வந்துட்டு இவ்வளவு பேரை சேர்க்கவே இல்லை. பட் ஆனா இந்த ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் 5 மந்த்ஸ்ல வந்துட்டு 5 கோடி பேரை வந்துட்டு அவங்க லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது ரொம்பவே வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்ல? யோசிச்சு பாருங்களேன், டக்குன்னு வந்து நம்ம சென்னையில வந்துட்டு ஒரு 10,000 பேர் தான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. திடீர்னு நாளைக்கு காலையில வந்து ஒரு 50,000 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு போட வச்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாரி தான் வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. ஸோ ஒரு சைடு இவர் அலிகேஷன்லாம் வைக்கிறாரு இல்லையா, அதுவும் மெயினாக எலெக்ஷன் கமிஷன் மேல வைக்கிறாரு இல்லையா. ஸோ இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து இது எல்லாமே இல்லைன்னு தான் டினை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தெரியும், நம்ம நாட்டில் வந்து எலெக்ஷனை வந்து நடத்துறது எலெக்ஷன் கமிஷன். அது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கவர்மெண்ட் பாடி, அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே சாதகமாக இல்லாமல் ஒரு நடுநிலை எலெக்ஷன் நடத்தணும், மக்கள் போடுற ஓட்டுனால வந்து முடிவுகள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு எலெக்ஷன் நடத்தும். அவங்க தான் வந்து நம்ம நாட்டில் வந்து எலெக்ஷனை நடத்துவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து அப்படி கிடையவே கிடையாது, இது எல்லாமே ராகுல் காந்தி வந்துட்டு அவர்னால வந்துட்டு ஒரு அஃபிடவிட்டாவோ ஒரு உறுதிமொழி கீழே வந்து சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. பட் ஆனால் இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனோட ரீசன்ட் ரூல்ஸ் எல்லாமே பார்த்தா கொஞ்சம் டவுட் தான் கிரியேட் பண்ணுது. அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச 45 நாள்ல அந்த ப்ரொசீடிங்ஸோட வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே டெலீட் பண்றது அப்படின்லாம் சொல்லும் போது அது வந்து ரொம்பவே வந்து ரூலிங் பார்ட்டிஸ்க்கு ஃபேவரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு அதை நம்ம இன்னும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவ்வளோ கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு அப்படின்றப்போ, ஸோ 45 நாள்ல டக்குன்னு அந்த வீடியோ ஃபுட்டேஜை டெலீட் பண்ணிட்டா நம்மளால அதை இன்னும் ஏதும் கண்டே பிடிக்க முடியாதுல்ல. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் அடுத்து சொல்ல போற விஷயம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்றத விட பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். மகாராஷ்டிரால மலகான் அப்படின்ற ஒரு ஏரியால வந்துட்டு அப்துல் ஷேக் ரஷீத் அப்படின்ற ஒருத்தர் போட்டி போடுறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 162 வாக்கு வித்தியாசத்துல தோத்துடுறாரு. அவரும் இதே மாதிரி வந்து காட்டுறாரு, இங்கேயும் இவ்வளவு தப்புலாம் நடந்திருக்குப்பா, ஆள் பேர் இல்லாம போட்டோ இல்லாம அட்ரஸ் இல்லாம இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அதுல ஒரு பர்டிகுலர் ஓட்டரை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்காட்டினால பெரிய ஷாக்கு. நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவெஞ்சர்ஸ் என் கேம்ல தானோஸ் இறந்துட்டாருன்னு. ஆனா கிடையவே கிடையாது. தானோஸ் நம்ம மும்பையில மலகான்ல எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காரு. சீரியஸா லிட்ரலா உண்மையாவுமே அந்த எலக்டோரல் ரோல்ல இருக்கிற அந்த ஒரு நபரோட போட்டோவை பார்த்தா தானோஸ் போட்டோ, நம்ம முஸ்லீம் பிரதர்ஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல தலையில தொப்பி, ஸோ அந்த மாதிரி ஒரு தொப்பியோட தானோஸ் போட்டோவை வச்சு தானோஸ் வந்து நம்ம எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காரு உண்மையாலுமே அப்படின்றப்ப இது எவ்வளவு ஷாக்கா இருக்கு. இது இனியும் இந்த டவுட்டை வந்து இன்னுமே வந்துட்டு ரொம்ப உறுதி தான் படுத்துது. ஸோ ஒரு சைடு இது எல்லாமே இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி வந்து இது ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமாகவோ எதிர்த்தாவோ நம்ம வந்து பேசவே இல்லை. பட் முக்கியமான விஷயம் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம உரிமைகள் திருடப்படுதா, அதுவும் மெயினாக எந்த உரிமையினால வந்துட்டு நம்ம நல்லா வாழ முடியும், எதனால வச்சு சேஞ்ச் கொண்டு வர முடியும், நம்ம ஓட்டு போட்டால் எல்லாமே மாறிட்டு இருக்கும் அப்படின்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த உரிமை திருடப்படுதா அப்படின்றதான் இங்க வந்து பெரிய கேள்வியாவே அரைஸ் ஆயிருக்கு.
இது இதே மாதிரி போச்சு, உண்மையாலுமே இப்படி நடக்குது அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி, நீங்க நினைக்கிற மாதிரியோ இல்லை நான் நினைக்கிற மாதிரியோ எந்த ஒரு சேஞ்சஸுமே வரப்போறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு சேஞ்சஸ் நடக்குது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அப்படி ஒரு சுச்சுவேஷனே கிடையாது. ஸோ விழித்திருங்கள் மக்களே, உங்களோட ரைட்ஸ் உண்மையாலுமே இருக்கா, உங்களோட ரைட்ஸ் உண்மையாலுமே நீங்க தான் எக்ஸசைஸ் பண்றீங்களா அப்படின்றத வந்துட்டு கவனிங்க. Thanks for வாட்சிங். People power always. Take care.